Connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான விஜய் பற்றியான ஒரு சில நியூஸ்களை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் சார் பற்றி ரெண்டு நியூஸாக என்ன நியூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண் விஜயை பற்றி. எஸ், கிட்டத்தட்ட வந்து arun vijay சார் ரீசெண்டாக வந்து அவரோட கையில் வந்து ஒரு சில பிரச்சனைகளால் வந்து கட்டு கட்டிகிட்டே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதை பற்றி இப்போ அஃபிஷியலாக அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து இந்த விஷயங்கள் எனக்கு வந்து நடந்துருச்சு, கை வந்து எனக்கு கொஞ்சம் ப்ரோக்கன் ஆகிடுச்சு, நான் கூடிய சீக்கிரம் வந்து சர்ஜரிக்கு பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது எப்படி நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக மிஷின் அப்படின்ற படத்துலேயே எனக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்துச்சு. வர அப்கமிங் ஒரு படம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், அதில் இன்னும் இந்த பிரச்சனைகள் அதிகமாகிடுச்சு அப்படின்ற மாதிரி arun vijay சார் சொல்லியிருக்காரு. அந்த படத்துக்காக நிறைய சண்டை காட்சிகளை நான் மெனக்கிட வேண்டியதாக இருந்துச்சு. அப்படி இருக்கும் சமயத்தில் நான் ரொம்பவே மெனக்கிட்டு இந்த கையை வந்து நான் உடச்சிக்கிட்டேன். இது வந்து ரொம்பவே ஒரு பெரிய ஒரு இழப்பு மாதிரி எனக்கு இருக்குது. பட் இருந்தாலும் கூட இந்த படத்தை வந்து தியேட்டரில் பார்த்த நிறைய ஆடியன்ஸ் வந்து இப்போ நீங்கள் கைத்தட்டி கொண்டாடுறதை பார்த்தா இந்த வலி எனக்கு ஒரு பெருசாகவே வலியாக தெரியல அப்படின்ற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் எங்கள் அப்பா தான் என் கூட ரொம்பவே துணையாக நின்றுட்டு இருந்தார். சின்ன வயசுலேருந்தே எனக்கு அவர் துணையாக நின்றுட்டு இருந்தார். இப்பவும் அவர் எனக்கு துணையாக நிற்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷத்தை அளிக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ரீசெண்டாக ஜல்லிக்கட்டு ஒரு போராட்டத்தில் கூட அவர் வந்து போய் கலந்துக்கிட்டார். அப்படி இருக்கும் சமயத்தில் அந்த போட்டியிலையுமே வந்து அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாடுபிடி வீரர்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ தமிழ்நாட்டுக்காக ஒரு படத்தை தமிழ்நாட்டு ஸ்டைல்லே பண்ணணுன்றது எனக்கு ரொம்ப நாள் கனவாக இருக்குது. பட் ஆனாலுமே வந்து அது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்க மாட்டேங்குது. இதை பார்த்து நிறைய டேரக்டர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கூட நான் டேரெக்டாக அப்ரோச் பண்ணுங்கள். நான் எந்த ஒரு டூப்புமே இல்லாமல் நடிக்க நான் தயாராக இருக்கேன். எனக்கு அதுதான் ரொம்பவே பிடிக்கும். என் ரசிகர்களுக்காக நான் டூப் இல்லாமல் நடிக்கிறேன், அது எந்த ஒரு காட்சிகளாக இருந்தாலும் சரி அப்படின்ற மாதிரி பதிவேற்றிருந்தார். ஸோ இது கேட்கும் போதே எல்லாருக்குமே ரொம்பவே வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹாப்பி நியூஸாக தான் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சரி சரி, அவசரப்படாதீங்க, சீக்கிரமாக விஜய் சார் அவரை பற்றி ஒரு நியூஸ் சொல்லுங்கன்னு இருக்கு அதானே? எஸ், கிட்டத்தட்ட வந்து விஜய் சாருக்கு வந்து கார் அப்படின்னா ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயம். ஆல்ரெடி வந்து ரோல்ஸ் ராய்ஸ், ஆடி, BMW நிறைய வச்சிருக்காரு, உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும் சமயத்தில் ரீசெண்டாக வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, BMWல ரீசெண்டாக வந்த ரொம்பவே வந்து ஹை பட்ஜெட் காரான எலக்ட்ரிக் கார் அதை வந்து அவர் வாங்கியிருக்காராம். என்னப்பா சொல்கிற எலக்ட்ரிக் காரா அப்படின்னு கேட்டால், எஸ், இந்த ரோல்ஸ் ராய்ஸ்னால் அவரால் வந்து வெளியெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியல, நிறைய வந்து பிரச்சனைகள் வருது. அதனால் வந்து இந்த BMW latest model காரான எலக்ட்ரிக் காரை வந்து நான் வாங்கியிருக்கேன் அப்படின்ற மாதிரி விஜய் சார் தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் காரோட ஃபோட்டோஸ்லாம் இன்னும் வந்து ரிலீஸ் பண்ணலை அப்படின்றது எல்லாருக்குமே வந்து ஒரு சோகமாக தான் இருக்குது. கூடிய சீக்கிரம் காரோட ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒரு சில ஷூட்டிங் ரீசெண்டாக நடக்கிற எல்லா ஷூட்டிங், அது மட்டும் இல்லாமல் பக்கத்து அங்கங்கே எங்கே போனாலுமே அந்த எலக்ட்ரிக் காரில் தான் போகிறாரா, அது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ விஜய் சாரோட கார் கலெக்ஷன்ஸ் போக போக ஏறிட்டே இருக்குது. ஆல்ரெடி வந்து விலை அதிகம்லேருந்து விலை குறைவு வரைக்கும் எல்லா காருமே வச்சிருக்காரு. இப்போ எலக்ட்ரிக் காருக்கும் ஷிஃப்ட் ஆயிருக்காரு. ஸோ எல்லாருக்குமே வந்து இப்போ ஒரு சூப்பராக தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து இதை பார்த்த நிறைய விஜய் ஃபேன்ஸ் மறுபடியும் போய் அந்த BMW electric காரை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். உங்களுக்கு அந்த கார் எவ்வளோ பிடிக்கும் அப்படின்ற மாதிரி கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.